வணக்கம். கடற்காதலன் வீசு வலையை பயன்படுத்தி எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். அண்ணன் வலையை எப்படி கடலில் வீசுறாருன்றதை பார்க்கலாம். வீசு வலை வீசு வலை தான் பார்க்குறோம்.
கடலில் வலையை வீசின பிறகு கொஞ்ச நேரம் கழித்து வலையை பற்றுவாங்க. வலையை பற்றிட்ட பிறகு இந்த வலையை இப்படி தான் சரி பண்ணுவாங்க. இந்த ஈயம் ஈயம் ஏதாவது மாட்டிகிட்ருக்கா அதெல்லாம் பார்த்து சரி பண்ணுறாரு. அது சரி பண்ண பிறகு தான் மறுபடியும் வலையை வீச முடியும். அடுத்தது அண்ணன் வலையை வீச போகிறாரு. வலையை வீசுறதை பார்த்துட்ருக்கோம்.
இந்த டைமும் எந்த மீனும் கிடைக்கல.
நான் ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. மீன் கிடைக்கல. விடாமுயற்சி தான், தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காரு.
இந்த முறை அண்ணனுக்கு மீன் கிடைக்கல. நாம் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி தோத்துட்டா அதில் நம்ம சோர்ந்து போகிறோம். ஒவ்வொரு வாட்டியும் முயற்சி பண்ணும்போது தோல்வி அடைஞ்சால் அதை நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. அந்த இடத்துல நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அடுத்த வாட்டி நம்ம தோக்கக்கூடாதுன்ற ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவோம். அனுபவம் அதிகமாகும். இந்த லைஃப்க்கு முக்கியமான ஒன்று.
அண்ணன் இவ்வளோ நேரம் முயற்சி பண்ணார், இந்த முறையும் மீன் கிடைக்கல. நாலு வாட்டி அஞ்சு வாட்டிக்கிட்ட முயற்சி பண்ணிட்டார், மீனே கிடைக்கல. அவர் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே தான் இருந்தார். அண்ணனோட இந்த முயற்சிக்கும் நான் ஒரு சின்னதாக ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன், முயற்சி முக்கியன்ட்டு. ரெண்டுத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்ன கவிதைனா, முயற்சி முக்கியம்ட்டு கவிதை. உன் வாழ்வில் நடந்த தவறுகளை திருத்திக்கொள், நெஞ்சில் உறுதிகொள், உன்னுடைய பாதையை தேர்ந்தெடு, உண்மையாக உழைத்திடு, வாழ்வில் உயர்ந்திடு. தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை, தோல்வியை சந்திக்காதவன் மனிதனே இல்லை. தலைகணத்தை தூக்கி போடு, தன்னம்பிக்கையை கையில் எடு, உன் நம்பிக்கை வீண் போகாது. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.